ஆக்கி கொண்டார்கள். மேலும் இதே போன்று மரியமின் குமாரர் மசீஹையும் அவர்கள் இறைவனாக ஆக்கி கொண்டார்கள். உண்மை யாதெனில் ஒரே இலாஹ் தான். ரப்பு பற்றி எல்லாம் பேசிட்டு வரான். இந்த இடத்துல இலாஹுக்கு தான் இங்கே மீனிங் சொல்கிறோம். எங்கே இங்கே இலாஹுக்கு மீனிங்கும் அதுதான் வருதுன்னா அல்லாஹ் இங்கே வந்து சொல்கிறேன் பாருங்க, ஒரே இலாஹ்னு தான் நம்ம சொன்னேன், நீங்கள் எப்படி இவங்களை ரப்பாக்கலாம் அப்படிங்கிறான். அப்போனா ரப்பும் இலாஹும் ஒரே மீனிங் தான். அப்போது இவங்களை எப்படி நீங்கள் இன்னொரு இலாஹா ஆக்கலாம்? நான் தான் ஒரு இலாஹா தவிர வேற இலாஹா இல்லைன்னு சொல்லியிருந்தேனா இல்லையா? நீங்கள் ஈசாவையும் இலாஹா ஆக்கிட்டீங்க, மதகுருமார்களையும் இலாஹா ஆக்கிட்டீங்க, என்ன மார்க்க மேதைகளையும் இல்லை, துறவி வேற மார்க்க மேதை வேற. இப்போ இன்றைக்கும் வந்து சூஃபி வேற உலமா வேற. அப்போ அந்த உலமாவையும் மார்க்க மே நீங்கள் இலாஹாக்கிட்டீங்க, சூஃபியாக்களையும் நீங்கள் இலாஹாக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். வணக்கத்துக்குரியவன் அவனை அன்றி யாரும் இல்லை, அவர்கள் செய்யும் இணை வைப்பு செயல்களிலிருந்து அவன் தூய்மையானவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது முப்பத்தொன்னில் அல்லாஹ் சொல்கிறான். இப்போ இதுக்கு வந்து ரசூல்லாவோட இதுக்கு நேரடியாக ஹதீஸும் இருக்குது. குரானுக்கு நேரடி விளக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தது ரொம்ப கம்மி, சஹாபாக்கள் கொடுத்ததும் ரொம்ப கம்மி. அவங்க விளக்கத்தின்படி தான் நம்பணும்னு சொல்கிறதே வந்து ஒரு ஏமாத்து வேலை. ஏன்னா குரானில் எல்லா ஆயத்துக்களுக்கும் அவங்க விளக்கம் கொடுக்கவே இல்லை. இல்லாத போகாத ஊருக்கு நீங்கள் தான் வழி சொல்லிட்டு இருக்கிறீங்க. அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மை ரசூலா பர்டிகுலராக விளக்கம் சொன்ன ஒரு ஆயத்து இது. இந்த இடத்துல ரசூலா டீட்டெயிலாக விளக்குறாங்க. ஏன்னா ரப்புகளை இதை வந்து இலாஹா ஆக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கு வேறு வேறு மீனிங் கொடுத்துருவாங்க. ரசூல்லா ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக அழகாக புரிய வைக்கிற அந்த மீனிங் கொடுத்தாங்க. ஆனால் இந்த மீனிங்கும் பிரச்சனைங்கிறதுனால இந்த மீனிங்க்கு வேற ஒரு இன்டர்பிரிட்டேஷன் கொடுத்துட்றாங்க. இந்த மீனிங்க்கு வந்து மதுஹபுல கொண்டு போய் இந்த மீனிங் வந்து ஃபிட் பண்ணி விட்டுறாங்க. முதல்ல அந்த மீனிங் என்னன்னு பார்ப்போம். இப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, அதி பின் ஹாத்திம் ரலில்லாஹு அவர்கள் இவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட வராங்க. அவங்க கிறிஸ்தவத்திலிருந்து இஸ்லாத்துக்கு கன்வெர்ட் ஆகிறாங்க. அப்போ தான் ரசூல்லா வந்து மீட் பண்ணுறதுக்கு வராங்க. வரும்போது சொல்கிறாங்க, கழுத்தில் தங்கத்திலான ஒரு சிலுவை தொங்கிக் கொண்டிருந்தது. அப்போது அதி ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, இந்த ரதியை இந்த சிலையை கழற்றி எறிகிறார். அப்போ இதை சிலைங்கிறாங்க. சிலைன்னா நம்ம என்ன நினச்சி வச்சுருக்கோம், கடவுள் தான் சிலை அப்படின்னு நினச்சோம். எல்லா இடத்துல எதை வைத்தாலும் அது சிலை தான். மனோ இச்சை இருக்குல்ல, அதுவும் ஒரு சிலை தான். எந்த ஒரு அத்தாரிட்டி நீங்கள் எல்லா இடத்துல வச்சிங்கனாலும் அதுவும் சிலை தான். அப்போ ரசூலா சொல்கிறாங்க, இந்த சிலுவையை வந்து சிலை அப்படிங்கிறாங்க. அது சிலையை கழட்டி எறிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்கிறாங்க. இந்த வசனத்துக்கு அவர் விளக்கம் கேட்குறாரு. நீங்கள் வந்து இந்த ஹதீஸில் அந்த வாசகம் இல்லை, வேற ஒரு ஹதீஸில் அந்த வாசகம் இருக்குது. இது மாதிரி நீங்கள் குரான் வந்து பேசுது மூ ஒம்பது முப்பத்தி ஒன்றில் மசிய ஈசா நபியோடு சேர்த்து மதகுருமார்களையும் கடவுள்களாக ஆக்கினதாக பேசுது. ஆனால் நாங்கள் யாருமே மதகுருமார்களை வணங்கலையே அப்படி.